ஒன்றுமே விளங்கவில்லை. மாலையிட்ட மனைவியாகப்பட்ட சந்திரமதியை பார்த்து அவள் ஏதாவது இதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுவாளா?
ஆ ஆ ஆ ஆ
இன்பத்திலையும் துன்பத்திலையும் பாதி பங்கெடுப்பவள் மனைவி.
ஆமா.
பொண்டாட்டி ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லி என்னை காப்பாத்துவாள் அம்மா.
ஆ ஆமா.
கூடி பிறந்து கூட்டு போல உண்டு மாண்டே பெருமாள் மாதிரி என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிருவாங்களா?
ஆ ஆ ஆ
இல்ல என்னை காப்பாத்த யாராவது வருவாங்களான்னு பாக்குறேன்.
ஆ
கண்ணே
மன்னா நாதா மன்னா மன்னா ஐயோ அயோத்தி சாமி ஆட்ட பண்ண இந்த பட்டமே துறையோ அண்ணா மன்னாடி அவமானோ சாமி உனக்கு வந்ததுண்டு
ஓடிடு அப்படி.
நாதா மண்ணா வாடையோ மண்ணாது எங்க சாமி மண்ணா
தேவி
மண்ணா ஓடி முத்து சாமி அது கோட்டை எங்க மண்ணா மண்ணாத வடிமகளோ நாதாது எங்க சாமி ஐயா மன்னவும் செங்கோடு நீ பிடித்ததங்கே. மன்னனவை என்ன பாவம்? மண்டவாடவ செய்த பையன் மன்னனவை யாரு கேட்ட மண்டாடவ தூங்க செய்தோம். ஐயோ மன்னா, அயோத்தி குடகிரி அயோத்தியிலே ஒரு நாடாளக்கூடிய மன்னர் நீங்க. நம்ம நாட்டுல சிம்மாசனத்து மேல் ஏறி உட்கார்ந்து மணிமகுடம் புரிந்து செங்கோல் பிடித்து ஆட்சி செய்வீங்களே. உங்க ஆடை எங்க சாமி? உங்க ஆணிமுத்து கோட்டு எங்க? உங்க மணிமகுடம் எங்க? உங்க செங்கோல் எங்க? நீங்க அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனம் எங்க நாதா? இப்படி எல்லாத்தையும் எதிர் ஆண்டி பரதேசி போல இருக்கிறீங்களே மன்னா.
தேவி,
என்ன சாமியானது? எதுக்கு சாமி உங்களுக்கு இந்த விதிவசம்?
நான் கண்ட கனவு பலிதமாகிவிட்டது தேவி.
கண்ட கனவு பலிதமானதா?
உண்மைதான்.
எப்படி மன்னா?
தவரிசி நம்மை தேடி வந்தார் அல்லவா?
ஆமா,
அவர் மதிந்த ஏகத்திற்கு தேவையான பொன்பொருளை வாங்கி வைத்து சென்றார். பிறகு நான் மிருக ஜாதிகளை வேட்டையாட கானகம் வந்தேன். கானகத்திலே ஒரு மிருகத்தை கூட உயிர்வதை செய்யாமல் அப்படி விரட்டி ஓட்டி வைத்தேன். பிறகு நடின பெண்கள் நடனமாட வந்தார்கள். நடனமாடிய பிறகு பொன் பொருளை கொடுத்தேன். எனக்கு இந்த பொன் பொருள் எல்லாம் தேவையில்லை, உங்களுடைய இதயத்தில் இட வேண்டும் என்று கேட்டார்கள்.
தேவையில்லை. நீங்க என்ன சொன்னீங்க மன்னா?
என் மனைவியினுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களுக்கு என் இருதயத்தில் இடமில்லை என்று சொன்னேன்.
மன்னா,
பிறகு அப்படி இல்லை என்றால் மந்திரியை விட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அனுப்பு என்று சொன்னேன். தேவையான பொருளை கொடுப்பதற்கு பதிலாக அடித்து அனுப்பிவிட்டான். அதனால தான் அடிக்கவில்லை என்றாலும் தந்தால் வைத்து அடித்ததற்கு குற்றத்திற்காக நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார்.
என்ன சொன்னாங்க?
என் இதயத்தில் என் மனைவி தவிர இடமில்லை, இதற்காக என் மந்திரி செய்த குற்றத்திற்காக வேறு எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னேன்.
நீங்க சொன்னீங்களா?
எதை கேட்டாலும் தருவாய் என்று கேட்டார்.
சரி
நாடு நகர நவநீத செங்கோல் பொன் பொருள் பூச்சக்கர கூடை ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் எழுதி கொடு என்று எழுதி கொடுத்து நான் அணிந்திருந்த ஆடை ஆபரணங்கள் செங்கோல் அரசாட்சி அனைத்துமே நீச்ச பெண்களுக்கு பெற்று விட்டார்கள் தேவி.
மன்னா,
ஒண்டி ஒருவனா ஒரு மரத்தோப்பா நான் இப்படி அனாதையாக ஆடை ஆபரணங்கள் எல்லாம் இழந்து அரசாலும் மன்னன் நாடாளும் வேந்தேன். நான் ஆனை மேல் பவனி வந்தால் ஆயிரம் பேர் கையெடுப்பார், குதிரை மேல் பவனி வந்தால் கோடீசனம் கையெடுக்கும். தங்க கிரீடம் தலையில தாங்கி தரணி ஆண்ட மன்ன இப்படி தரங்கெட்டு நான் அவதிக்கு ஆளாகி விட்டேனே தேவி.
மன்னா,
மாமுனிவர் வாங்கி வைத்த பொருளை கேட்டா நான் எடுத்து கொடுத்தேன். ஆனால் நாடே அவர்களுக்கு சொந்தமான பிறகு நாட்டில் உள்ள பொருளும் நீச்ச பெண்களுக்கு தானே. அடுத்தவர் பொருளை வாங்குவதற்கு நான் ஆள் கிடையாது. அதனால நீ கொடுத்தால் கொடு, இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு என்று சொன்னார். கொடுக்கிறேன் ஐயா. ராஜகடவு நாற்பத்தி எட்டு நாளே அதிலே கால் மண்டலா பதினாறு தினங்கள் கொடு என்று சொல்லிவிட்டு வந்து விட்டேன். அதனால என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. என் மனைவியாகிய உன்னிடத்திலே இதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா என்பதற்காகத்தான் உன்னை அழைத்தேன்.
நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்தீர்களா மன்னா?
உண்மைதான் தேவி.
மன்னா,
எப்படி மாமுனிவருடைய கடனை அடைப்பது என்று எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை தேவி.
சாமி சாமி வாரிராம மன்னவா உனக்கு குறைந்ததையோ சாமி இன்னைக்கு அவதி பாடே மண்டே இன்னைக்கு விதி வசமோ
என்ன செய்வது?
மன்னா குருநாமோ மன்னா மன்னவா அது குறைந்ததையோ சாமி இன்னைக்கு கொடுமைப்பாடே மன்னா உனக்கு விதி வசமோ மன்னா சாமி மன்னா இன்னைக்கு நம்ம நாடு இழந்து மன்னா சாமி, நான் ஒரு நகர் இழந்தேன் சாமி, நம்ம நல்லதொரு மன்னா நம்ம வாழ்விழந்தோம். மன்னா நம்ம ஒரு சொத்து இழந்தேன்
தேவி,
சாமி, நம்ம ஒரு சுகத்திழந்தேன் சாமி, நம்ம சொந்த நாட்டு மண்ணா எனக்கு நாம் இழந்தோம். மன்னா,
தேவி,
கட்டிய நாள் முதலாக இருந்தவங்க மூஞ்சி நான் என்னைக்குமே இப்படி பார்த்தது இல்லையே.
தேவி,
இன்னைக்கு நம்ம நாடு இழந்து, நகர் இழந்து, நல்லதொரு வாழ்க்கையை இழந்து, நம்ம சொத்து இழந்து, சுகத்திழந்து, இன்னைக்கு நம்ம சொந்த நாட்டை நாம் இழந்து, இன்னைக்கு நம்ம அனாதை ஆயிட்டோமே.
தேவி,
என்னை திருமணம் செய்த நாள் முதலாக இருந்து உங்க முகத்தை நான் இப்படி பார்த்ததே இல்லை சாமி.
மாமுனிவருடைய கடனை எப்படி அடைப்பது?
இன்னைக்கு வேறிட்ட மரம் போல நீங்க व्यசனமிட்டு இருக்கிறீங்களே. நீங்க எல்லாத்தையும் இவ்வளவு இழந்துட்டு ஆண்டி பரதேசி கோலத்துல நம்ம இருக்கிறோமே. நம்ம எப்படி வாழ்வோம், நம்ம எப்படி பிழைப்போம் சாமி?
தேவி, எனக்கு மாமுனை கடனை எப்படி அடைப்பது என்றுதான் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏதாவது வழி இருந்தால் சொல்லு.
மன்னா, மாமுனிவராக கடனை எப்படி கட்டுவதற்கு வழி தெரியாம இருக்கிறீங்க. என்கிட்ட ஒரு வழி இருக்குது. அந்த வழியை சொன்னா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
என்ன வழி தேவி?
என்னை தவறாக எண்ண வேண்டாம் நாதா.
சொல்லுங்கள், என்ன வழி என்று சொல்லுங்கள், பிறகு பார்ப்போம்.
வழியை சொல்லட்டுமா? மன்னா, மன்னா, என்ன வைத்து
ஐயோ
மன்னா பசு பொன்கடனே வாங்கிடுங்கோ.
தேவி,
ஐயோ என் சாமி, ஐயோ
கண்ணே,
மனத மனைவி அடிமை வைத்து
ஐயோ
மன்னாமா முனிவர்களே கட்டிடுங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதே தேவி, அப்படியெல்லாம் சொல்லாதே கண்ணே, அப்படியெல்லாம் சொல்லாதே.
மன்னா
கண்ணே,
நானா ஐயோ
ஐயோ ஐயோ
சாமி, என் மன்னவராகப்பட்டவர் யாரிடத்திலேயோ தலை குனிந்து நிற்க கூடாது. என் மன்னவர் நீதி தவறாமல், நெறிமுறை தவறாமல், சத்தியம் தவறாமல், தர்மம் தவறாமல் வாழ்ந்தவர். ஒரு நாள் ஒரு பொழுதுல யாரிடத்திலேயும் சிறந்தாழ்ந்து இருக்கக்கூடாது. மன்னா, பிழைப்பதற்கு வழி பசும் பொன்னை வாங்கி மாமுனிவர் கடனை கட்டுவதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன்.
கண்ணே,
டேய், என்ன அடிமை வைத்து பசும் பொன் வாங்கி கடனை கட்டுங்க சாமி. மனைவியை அடிமை வைத்து மாமுனிவர் கடனை கட்டுங்க மன்னா.
ஐயோ கண்ணே, சந்திரமதி,
மன்னா
என் நாடு போச்சே, நகரம் போச்சே, சொத்து போச்சே, சுகம் போச்சே, நான் அரைசாட்சி செய்கிற அரைசாட்சி போச்சு, என் பூச்சக்கரை கூட போச்சே என்ற கவலை எனக்கு இல்லை.
தேவி, எங்கேயோ பிறந்து உன்னை தொட்டு தாலி கட்டினேன் என்பதற்காக அந்த கயிற்றுக்காக கட்டுப்பட்டு எனக்காக என்னை நம்பி வந்த என் பொண்டாட்டிய, என் மனைவிய நான் கடைசி வரை கண் கலங்காம பார்த்துக்கணும்னு நினைச்சேன். பாதியில என் மனைவிய கண் கலங்க வச்சுட்டு தெய்வமே. ஐயோ ஐயோ
மன்னா அழ வேண்டாம் சாமி. ஒரு மன்னவருக்கு ஒரு துன்பம் என்றால் பொண்டாட்டிக்கு பாதி பங்கு உண்டு. இன்பத்திலே மட்டும் பங்கெடுத்துக் கொள்வர் மனைவி அல்ல. உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்திலேயே எவள் சரி பாதியா பங்கெடுக்கிறாங்களோ அவங்கதான் மனைவி மன்னா. உங்க துன்பத்திலையும் இன்பத்திலையும் நான் சரிபாதியாக பங்கெடுப்பவ. கவலை கொள்ள வேண்டாம். என் கையிலே கயத்தை கட்டுங்க. தெரு தெருவாக சென்று ஒரு சந்தையிலே மாடாகப்பட்டது எப்படி விலை கூறி வித்து விலை மதிப்பாங்களோ அத மாதிரி என்னை வித்து அவங்க கடனை கட்டுங்க சாமி.
ஐயோ! ஒரு பசுவை கைத்தால் கட்டி எப்படி சந்தையிலே விலை கூறி விற்று விலை மாறுவார்களோ அதை போல விற்று விலை மாறி அந்த மாமுனிவருடைய கடனை அடைத்து விடு என்று சொல்கிறார்.
உண்மைதான் ஐயா. சந்தைக்கு என்ன கைத்த கட்டி எடுத்துட்டு போங்க. பணம் படைத்தவர்கள் பணம் எடுத்தவர்கள் நிறைய எத்தனையோ பேர் இருப்பாங்க. விலையோ விலை என்று கூறுங்க. என்னை விலை மதித்து பொன் பசும் பொண்ணை வாங்கி மாமுனிவர் கடனை கட்டுங்கள் மன்னா. கட்டுங்க கயிற சாமி.
இது விட்டாலும் எனக்கு வழி இல்லை. தொட்டு தாலி கட்டிய ஒரு கைத்துக்காக கட்டுப்பட்டு வாழுகின்ற என் மனைவிய அதே கைத்தால கட்டி விட்டு விலை மாறு விதி வந்து விட்டதே. கண்ணே கண்ணே சந்திரமதியே. அப்படி நம் நாட்டை விட்டு வேறு நாடு போவதா இருந்தாலும் நம் மகனை விட்டு போக கூடாது.
சாமி
நம்முடைய மகனாகப்பட்ட தெய்வதாசன் அழைத்து வருகிறாயா?
ஆகட்டு சாமி.
அனைவர்களும் மூன்று பேர்களும் நம் நாட்டை விட்டு வேறு நாடு போய்விடுவோம். அழைத்து வா.
கண்ணே லோகிதாசா, எங்கடா கண்ணே இருக்கிற? அம்மா கண்ணே.